சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணை ஜூன் மாதம் கிடைக்கும், அமைச்சர் செஹான் சேமசிங்க. ரணில் இல்லையேல் மீண்டும் வரிசை யுகம், ஐக்கிய தேசிய கட்சி எச்சரிக்கை. பசில் கூறுவதற்கேற்ப ஆடுவதற்கு நான் பொம்மை கிடையாது, விஜயதாச ராஜபக்ச. முல்லைத்தீவில் இராணுவத்தின் தேவைக்காக காணி சுவீகரிப்பு. சுதந்திர கட்சிக்கு யாரும் உரிமை கோர வேண்டாம், துமிந்த திசாநாயக்க வலியுறுத்து. கல்முனையில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கவனயீர்ப்பு போராட்டம். மஹிந்த கோட்டபாய போல் ரணிலும் தமிழர்களின் எதிரி, லக்ஷ்மன் கிரியல்ல. இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைய அமெரிக்க கப்பலுக்கு அனுமதி மறுப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் தவணை கடன் ஜூன் மாதம் இலங்கைக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணைக்குரிய இரண்டாவது கடன் மீளாய்வை இலங்கை நிறைவு செய்துள்ளது. இந்த மீளாய்வுக்கமைய ஊழியர் மட்ட இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ள நிலையில் நிறைவேற்று குழுவின் இணக்கப்பாடு இன்னமும் எட்டப்படவில்லை. அந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதற்கு சில நிபந்தனைகள் முழுமைப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாட்டை ஒப்பந்தமாக மாற்றுவது முக்கியமாகும். சர்வதேச கடன் வழங்குநர்களுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது மற்ற நிபந்தனையாக காணப்படுகிறது. சர்வதேச பிணைமுறி உரிமையாளர்களுடன் மேற்கொள்ளப்பட்ட முதலாவது கலந்துரையாடலை கருத்தில் கொண்டு இரண்டாவது கலந்துரையாடல் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட்டு வருகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதற் தவணை கடன் கடந்த மார்ச் மாதம் கிடைக்கப்பெற்றதை அடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் தவணை கடன் இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகள் சிலவற்றை இலங்கை நிறைவேற்ற தவறியமையால் குறிப்பிட்ட காலத்தில் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் இரண்டாம் தவணையை பெற இலங்கை தவறியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் மட்டுமே இந்த நாட்டை மீட்க முடியும். அவரின் பயண பாதையை மாற்ற முற்பட்டால் நாட்டில் மீண்டும் வருச யுகம் உருவாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அரசமைப்பில் உள்ள ஏற்பாட்டுக்கமைய ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும். மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது போல் நிராகரிக்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உண்டு. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலின் போது மக்கள் அதனை செய்யலாம். இருநூற்றி இருபத்தி ஐந்து எம்பிக்களை வேண்டுமானால் நிராகரிக்கலாம். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் வீழ்ந்த நாட்டை மீட்டெடுத்து வரும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். உலகில் நாடொன்று வங்குரோத்தடைந்தால் மீண்டு வர எட்டு முதல் பத்து ஆண்டுகள் வரை செல்லும். எனினும் குறுகிய காலப்பகுதிக்குள் வங்குரோத்தடைந்த எமது நாட்டை சீரான நிலைக்கு ஜனாதிபதி கொண்டு வந்துள்ளார்.
மே நடுப்பகுதியளவில் நாடு பங்குரோத்து நிலையிலிருந்து முழுமையாக மீண்ட பின்னர் நிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள், வேலை திட்டங்கள் மீள ஆரம்பிக்கப்படும். தற்போது எமக்கு வேறு வழி இல்லை, ஒரே வழிதான் உள்ளது. அந்த வழியை மாற்றக்கூடாது. அவ்வாறு மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம் உருவாகும் என தெரிவித்துள்ளார். பசில் ராஜபக்ச கூறுவதற்கேற்ப ஆட நான் ஒன்றும் பொம்மை கிடையாது என நீதி சிறைச்சாலை மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜிதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நான் நியமிக்கப்பட்டுள்ளது குறித்து பசில் ராஜபக்ச பெரும் ஆத்திரம் கொண்டுள்ளார். அதன் காரணமாக என்னை அமைச்சு பதவியில் இருந்து நீக்குவதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். எனினும் அவர் நினைப்பதைப் போன்று நான் ஒன்றும் சிறுபிள்ளை கிடையாது. நான் விஜயதாஸ் ராஜபக்ச, அதுவும் சட்டத்தை நன்றாக அறிந்த நீதியமைச்சர். அதே போன்று பசில் ராஜபக்ச கூறுவதற்கேற்ப ஆட நான் ஒன்றும் பொம்மையும் கிடையாது. எனவே பசில் அவரால் முடிந்ததை செய்து கொள்ளட்டும். அதனை நீதிமன்றத்தில் சந்தித்துக் கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். அதே போன்று சுதந்திர கட்சியின் நிறைவேற்று குழு ஒன்று கூடியே என்னை பதில் தலைவராக நியமித்துள்ளது. அந்த விடயம் சட்டப்பூர்வமாகவே நடைபெற்றுள்ளது. அதனை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பசிபிக் கடற்படைக்கும் இலங்கை கடற்படைக்கும் இடையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒத்துழைப்பு மிதவை தயார்நிலை மற்றும் இருதரப்பு பயிற்சி நிறைவடைந்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமாகிய கிராட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற இந்த பயிற்சி நேற்று முன்தினம் முடிவடைந்துள்ளது. கடற்படை தலைமையகம், விசேட படகுப்படை தலைமையகம், கடற்படை கப்பல் துறை மற்றும் திருகோணமலை உப்பாறு மற்றும் கொழும்பில் உள்ள கலங்கரை விளக்கம் ஆகிய இடங்களில் பயிற்சிகள் இடம்பெற்றது. இந்த நிலையில் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு அலுவலக கொமாண்டர் சான்ஜின் மற்றும் இலங்கை கடற்படையின் பதில் பணிப்பாளர் கேப்டன் உபுல் சமரகோன் ஆகியோரின் அனுசரணையில் இருதரப்பு பயிற்சிகள் நிறைவு நிகழ்வு திருகோணமலை சம்பூரில் உள்ள கடற்படை தலைமையகத்தில் இடம்பெற்றது. சிஏஆர்ஏடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாதுகாப்பு பயிற்சியின் போது பணைய கைதிகளை மீட்பது, கைது செய்யப்பட்டவர்களை கையாளுதல், கண்காணிப்பு, ஆயுதம் கையாளுதல், இலங்கையின் பூர்வீக தாவரங்களை காட்சிப்படுத்துதல், பாம்புகளை கையாளுதல், சிறிய ஆளில்லா விமான அமைப்புகளுடன் வெடிக்கும் ஆயுதங்களை அகற்றும் பயிற்சிகள் மற்றும் துப்பாக்கி சூட்டு பயிற்சிகள் ஆகியவை அடங்கியிருந்தது. அத்துடன் கொழும்பில் உள்ள கலங்கரை விளக்க மண்டபத்தில் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு பற்றிய கருத்தரங்கு ஒன்றும் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறைப்பற்று பிரதேசத்தில் இராணுவத்தின் தேவைக்காக காணி சுவீகரிப்பு செய்வதற்கான அளவீட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அளவீட்டு பணிகள் எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரைத்துறைப்பற்று பிரதேசத்தில் அளம்பில் தெற்கு கிராமத்தில் இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று நான்கு ஹெக்டேர் அளவு கொண்ட இலங்கை இராணுவத்தின் இருபத்தி நான்காவது சிங்க ரெஜிமெண்ட் காணி அமைந்துள்ளது. குறித்த காணியில் இருபத்தி நான்காவது சிங்க ரெஜிமெண்ட் படைத்தலைமையகம் அமைப்பதற்காக சுவீகரிப்பதற்கான அளவீடு செய்வதற்காக எதிர்வரும் இரண்டாம் தேதி நில அளவை திணைக்களத்தினர் வருகை தந்து அளவீடு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இருந்து வேறு நாடொன்றுக்கும் குடிபெயரும் எண்ணம் ஒருபோதும் தமக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து தென்கொரியாவில் குடியேறப் போவதாக சமீப நாட்களாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருந்தன. அது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள மைத்ரிபால சிறிசேன குறித்த விடயத்தை முற்றாக மறுத்துள்ளார். தென்கொரியா மட்டுமன்றி எந்தவொரு நாட்டுக்கும் தான் குடியேறப் போவதில்லை என அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அந்நியர்கள் அல்லது புதியவர்கள் உரிமை கோர வேண்டாம் என கட்சியின் பதில் செயலாளர் துமிந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சிக்கு நிமல் சிறிபால டிசில்வா தற்போதைக்கு பதில் தலைவராக சட்ட ரீதியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதனை எதிர்த்தவர்கள் அல்லது தலைமைத்துவ மோசடி செய்ய முயன்றவர்களுக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக அவர்கள் சுதந்திர கட்சி தொடர்பில் எதுவித உத்தியோகபூர்வ தீர்மானத்தையும் மேற்கொள்ள முடியாது. நிமல் சிறிபால டிசில்வாவே இனிவரும் காலங்களில் சுதந்திர கட்சியின் சட்ட ரீதியான தலைவராக செயற்படுவார். அதில் மாற்றங்கள் இருக்காது. எனவே கட்சியின் தலைமைத்துவத்தை கைப்பற்றுவது தொடர்பில் அந்நியர்கள் அல்லது புதியவர்கள் முயற்சிகளை மேற்கொள்ளவோ உரிமை கோரவோ வேண்டாம் என தெரிவித்துள்ளார். அம்பாறை கல்முனையின் வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அரச உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் நேற்றுடன் முப்பத்து நான்காவது நாளாக மேற்கொள்ளப்பட்டது. குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பொதுமக்கள் பல்வேறு சுலோகங்களை உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து முப்பத்து நான்காவது நாளாக நேற்றும் பல்வேறு சுலோகங்களை முன்வைத்து பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அரச உத்தியோகத்தர்கள் பேரணியுடன் கவனஈர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தனர். மஹிந்த ராஜபக்ச, கோட்டபய ராஜபக்ச ஆகியோரைப் போல் ரணில் விக்ரமசிங்கவும் தமிழ் மக்களின் எதிரி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுமான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டால் அவருக்கு எதிராகவே வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா வெற்றியடைவார் என்ற நம்பிக்கை வெளியிட்டுள்ள கிரியல்ல சஜித்தின் ஆட்சியில் அரசியல் தீர்வு காணப்படும் என உறுதியளித்துள்ளார். சஜித் பிரேமதாசா எப்போதும் மக்கள் பக்கமே நிற்பார் எனவும் அவர் எந்த அரசியல் தலைவருடனும் பகிரங்க விவாதத்துக்கு தயாராக இருக்கின்றார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிப்பதற்கு அமெரிக்க ஆய்வுக் கப்பல் ஒன்று விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எந்தவொரு ஆய்வுக் கப்பலும் பிரவேசிக்க அனுமதிப்பதில்லை என அரசாங்கம் எடுத்த கொள்கை முடிவின் அடிப்படையில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவுடன் சம்பந்தப்பட்ட கப்பல் எரிபொருள், தண்ணீர் மற்றும் உணவு, குடிநீர் வசதிகளை பெறுவதற்காக இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைவதற்கு அனுமதி கோரியுள்ளது.
கப்பலை உள்ளே செல்ல அனுமதிப்பதில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ள போதிலும் சர்வதேச கடற்பரப்பில் உள்ள மற்றுமொரு கப்பல் மூலம் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் இந்தியாவின் சென்னை துறைமுகத்துக்குள் நுழைய அனுமதி கோரிய போதில் இந்திய அரசு அதனை அனுமதி மறுத்துள்ளது. சீன ஆய்வு கப்பல் ஒன்று நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கான கோரிக்கை முன்னதாக நிராகரிக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.